அனைவருக்கும் வணக்கம். வீடியோவில் உள்ள வீட்டை பார்ப்பதற்கு மட்டும் அழைக்கவும். மற்ற இடங்களில் உள்ள வீடு இடம் வேண்டுமென்றால் வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொள்ளவும்.
தனி வீடு வாடகைக்கு வருது. ரெண்டு பெட்ரூம், ஹால், கிச்சன், ஒரு பெரிய கார் பார்க்கிங்கோடு வந்துடும். ஒரு டைனிங் ஒன்று இருக்குது. ரெண்டு பெரிய பெட்ரூம் இருக்குது. வாடகை வந்து பன்னெண்டாயிரரூவா. யாருக்கு விருப்பம் இருக்கோ அவங்க தொடர்பு கொள்ளுங்க. ஓனர் நம்பர் டைரெக்டாக தரப்படும். நீங்கள் ஓனர்கிட்டயே பேசி முடிச்சுக்கலாம். கமிஷன் கிடையாது, மெம்பர்ஷிப் மட்டும்தான். இருபத்தொம்பது ரூபா வரும். சேர்ந்தீங்கன்னா ஓனர் நம்பர் கொடுத்துருவோம். நீங்கள் டைரெக்டாக ஓனர்கிட்டயே பேசிக்கலாம். எந்தவித கமிஷனும் கிடையாது. வீடு வந்து தனி வீடு. ஏரியா வந்து கோசாவளத்துக்கு பக்கத்தில் வரும். மதுரை கோசாவளம் சிஓஏ ஸ்கூலுக்கிட்ட இருக்குது வீடு. யாருக்கு விருப்பம் இருக்கோ அவங்க மட்டும் மெம்பர்ஷிப் ஆகிட்டு கால் பண்ணுங்கள். வீடு தனி வீடு, கார் பார்க்கிங்கோடு இருக்குது. வாடகை பன்னெண்டாயிரரூவா. சிஓஏ ஸ்கூலுக்கு பக்கத்தில் இருக்குது.